ஒரு ஏக்கருக்கு உள்ள தண்ணி வச்சுட்டு நீங்கள் மூணு ஏக்கர் பண்ண முடியும். இப்போ இந்த தோட்டத்தில் சின்னசாமி இந்த விவசாயி என்ன சொல்கிறாருன்னா, என்னோட கிணத்துல வந்து சம்மரில் தண்ணி வற்றி போயிடும், சுற்றி இருக்கிற கிணத்துலேயும் வற்றி போயிடும். இப்போ நான் வந்து என்னோட தோட்டத்தை எல்லாத்தையுமே இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு நான் கொண்டு வந்துட்டதுனால என்னோட கிணத்துலேயும் தண்ணி இருக்குது, மற்ற எல்லாத்து கிணத்துலையும் தண்ணி இருக்குதுன்னு சந்தோஷப்படுறாரு. ஒன்று நீர் சிக்கனம். ரெண்டாவது, வேருக்கு பக்கத்துல மட்டும் நம்ம நீர் கொடுக்கறதுனால சுற்றியுள்ள இடங்களெல்லாம் வறட்சியாக இருக்கிறதுனால நமக்கு களைகள் அதிகம் முளைக்காது, பூச்சி பூஞ்சாலத்தினுடைய தாக்கம் வந்து அதிகம் இருக்காது. கரையும் உரத்தை நாங்கள் பயன்படுத்துறதுனால ஒரு மணி நேரம் சிஸ்டம் ட்ரிப் சொட்டு நீர் பாசன அமைப்பு ரன் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு நிமிஷம் வந்து தண்ணி போயிடும். அப்போது அந்த வேரினுடைய அடிப்பகுதி அந்த ஒரு நாற்பது ஐம்பது சதவீத ஈரப்பதத்துக்கு வந்துடும். அப்போ வந்து இந்த கரையும் உரத்தை வந்து நம்ம திறக்கிறோம். தொட்டியிலேருந்து திறக்கும்போது அடுத்த பத்து நிமிஷத்தில் ஒரு ஏக்கரில் உள்ள இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு செடிக்கும் பத்தே நிமிஷத்தில் அந்த வேருக்கிட்ட கொண்டு போய் இந்த உரத்தை வச்சிருது. கடைசி பத்து நிமிஷம் தண்ணி விடுறோம். அப்போ அந்த டியூப்பில் இருக்கிற உரத்தையும் கொண்டு போய் செடி கீழே சேர்த்துரும். மேலே இருக்கிற உரத்தை வந்து அந்த கடைசி பத்து நிமிஷம் தண்ணி கரெக்டாக வேறிட்டு கொண்டு போய் வச்சிரும். இந்த வகையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் வந்து நமக்கு உரம் சேவாயிரும். செடிக்கு வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அது கிடைக்கும். இது வந்து ஒரு வகையான துல்லியம்.
தொலையுணர்வு கருவிகளைக் கொண்டு மண்வளம், நீர்வளம், தழை, மணி, சாம்பல் சத்து அளவுகள் கணக்கிடப்பட்டு பயிர் மேலாண்மை செய்யப்படுவதால் மண்வளமும் பயிர்வளமும் சமச்சீராக பேணிக்காக்கப்படுகிறது.
என்பிகே மேனேஜ்மெண்ட்டு அந்த பண்ணுறதுக்கான புது ஒரு டெக்னாலஜி வந்து யூனிவர்சிட்டி உள்ளே கொண்டு வந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ரிமோட் சென்சிங் டெக்னாலஜி. சேட்டலைட் மூலமாக வந்து இந்த கண்ட்ரி, இந்த ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட்டு, அந்த பிளாக், அந்த ஃபீல்டில் வந்து என்பிகே ரேஷியோ வந்து அந்த ஒரு ஒரு ஃபார்மருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஹெக்டேர் ரெண்டரை ஏக்கரில் வந்து எந்தெந்த போர்ஷனில் வந்து நைட்ரஜன் அதிகமாக இருக்குது, பொட்டாஷ் அதிகமாக இருக்குது, பாஸ்பரஸ்ஸு அந்த இல்லை பற்றாக்குறை டெஃபிஷியன்சி, இது எல்லாமே வந்து ரிமோட் சென்சிங் டெக்னாலஜி மூலமாக வந்து இது பண்ணிவிட்டு நைட்ரஜன் குறைவாக இருக்கிற ஏரியாவுக்கு நைட்ரஜன் அந்த பர்சன்டேஜ் கூட்டியும், பாஸ்பரஸ் கம்மியாக இருக்கிறதுக்கு அதிகப்படுத்தியும் அந்த மாதிரி ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணதுனால இப்போ வந்து மூணு வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டரை ஏக்கர் ஃபுல் ட்ரிப் சிஸ்டம் இருக்கிற அந்த ரெண்டரை ஏக்கரும் பார்த்தீங்கன்னா எந்த கார்னரில் போயிட்டு நம்ம சாயில் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னாலும் என்பிகேவுடைய ரேஷியோ வந்து ஒரே ஈவனாக இருக்குது.
பல்கலைக்கழகத்தின் மூத்த விஞ்ஞானிகளின் நேரடி கள ஆய்வுகளும் ஆய்வு விஞ்ஞானிகள் கிராமங்களில் தங்கி விவசாயிகளுடன் இணைந்து பணியாற்றுவதும் விவசாயிகளுக்கு இத்திட்டத்தில் முழு நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது.
மூணு வருஷமாக அந்த துல்லிய பண்ணை திட்டத்தை வந்து யூனிவர்சிட்டி வந்து இங்கே வந்து ஸ்பாட்லேயே சயின்டிஸ்ட் போட்டு விவசாயிகளுக்கு வந்து முழு நேரமும் கிட்டத்தட்ட பார்த்தா தூங்குற நேரம் போக மற்ற நேரம் எல்லா நேரத்துலையும் வந்து எங்களுக்கு வந்து விவசாயம் கூடவே இருந்து இந்த பயிர் இப்படி செய்யணும், இது இது இப்படின்னு சொல்லி கைட்லைன் கொடுத்து விவசாயிகளை பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் எங்களை வந்து ஒரு ஐம்பது விவசாயிகளை வந்து ஒரு தெளிவாக இப்படி தான் பண்ணணும் செய்யணுன்ற அளவுக்கு எங்களுக்கு இது பண்ணாங்க.
நடவுக்கு பின் செடிகள் பசுமை படர்ந்து வளர்வதாலும் நூறு சதவீதம் விளைச்சலை கொடுக்கும் வகையில் பராமரிக்கப்படுவதாலும் அபரிமிதமான விளைச்சல் சாத்தியமாகிறது.
தக்காளியே வந்து எனது முப்பத்தி ஒன்பது டன் எடுத்தாங்க. நாங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பிகேஎம் அந்த மாதிரி ரகம் தான் நடுவோம். அதுக்கு முன்னாடி நான் தக்காளி நட்டுட்டு இருக்கேன். அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுல இருந்து ஒன்பது பத்து டன் அந்த மாதிரி. இப்போ ஒன்பது டன் எடுத்தாலும் அது மிகப்பெரிய மகசூலுங்க. ஒரு ஆறு ஏழு டன் தான் ஆவரேஜாக எடுப்போம். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது நாளில் அறுவடை ஆயிரும், முடிஞ்சிடும். இது அப்படி இல்லைங்க, ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் அஞ்சு மாதம் வரைக்கும் காய்ச்சிக்கிட்டே இருந்தது. அதில் முப்பத்தி ஒன்பது டன் மகசூல் வந்ததுனால எங்களுக்கு நல்ல ரேட்டு வித்தது.
முதல் வருடம் நான் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பஜ்ஜி மிளகா ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனி அக்கோனி போட்டேன். இருபத்தி மூணு டன் மகசூல் எடுத்தேன் ஒரு ஏக்கரில். அடுத்த ஒன்றரை ஏக்கரில் Namdhari seeds one seven zero one அப்படின்ற ஒரு வெரைட்டி ஒன்றரை ஏக்கருக்கும் இருபத்தஞ்சி டன் மகசூல் எடுத்தேன். அடுத்த வருடம் ஒரு ஏக்கரில் தக்காளியில் எண்பது டன் தக்காளி எடுத்தேன்.
நாங்கள் ஒரு இருபது வருஷமாக அந்த காய்கறி விவசாயம் இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சுன்னு இருக்கிறோம். இருந்தாலும் இப்போ இந்த துல்லிய பண்ணை திட்டம்னு இப்போ புதுசாக வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு இந்த மூணு வருஷம் வந்ததில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் போட்டோம். காய்கறி தக்காளி தான் நாங்கள் ஆரம்பித்தோம். இருந்தாலும் முன்ன ஏக்கராவுக்கு பாஞ்சு டன் எடுப்போம். இப்போ வந்து ஏக்கராவுக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டன் வரைக்கும் எடுத்துருக்குறோம். ஒரு ஏக்கரா போட்டோம் தக்காளி, ஒரு ஏக்கரா போட்டோம். தக்காளியில் வந்து ஒன்றரை லட்ச ரூபா செலவாச்சு. ஒன்றரை லட்ச ரூபா, எங்களுக்கு மூன்றரை லட்ச ரூபா தக்காளி கிடச்சிது.
இந்த கிராப் பிஓபி என்னட்டு பிஓபி பேர்ட் ஆஃப் பேரடைஸ். இந்த ஃப்ளவர் பேரடைஸ் பேர்டு மாதிரி இருக்கிறதுக்கு இது பேர்ட் ஆஃப் பேரடைஸ் சொல்கிறாரு. இது கட் ஃப்ளவரை ஷோ ஃப்ளவரை யூஸ் பண்ணுறாரு. இந்த கிராப்பு வந்துட்டு டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட்ஸ் போடணும். டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட்ஸ் வந்துட்டு ஒரு thirty five to forty rupees plants இருக்குமோ. அந்த பிளான்ட் போட்டாலே ஒரு two years after two years crop வரும், ஸ்டார்ட் ஆகும் cut flowers. So eight to ten rupees per flower இங்கே எடுத்து போகிறாரு இந்த ஃபார்மில் வந்துட்டு. டிபெண்டிங் ஆன் சீசனில் சீசனில் டென் ருபீஸ் கொடுக்குறாரு, அந்த சீசனில் எயிட் ருபீஸ் அப்படி தருவார். ஸோ ஆவரேஜாக ஹண்ட்ரட் ஃப்ளவர்ஸ் பர் டே ஆவரேஜாக வருது ஹாஃப் அன் ஏக்கர் கிராப்பில். Eight to ten acres maintain பண்ணலாము.
உயர் விளைச்சல், ஒரே சீரான விளைச்சல் இவற்றோடு கூடவே சில பயிர்களில் விளைச்சல் காலம் நீட்டிக்கப்படுவது இத்திட்டத்துக்கே உரிய சிறப்பு அம்சமாகும். சில விவசாயிகளின் மாபெரும் வெற்றிக்கு இதுவே முக்கிய காரணியாக அமைந்துள்ளது.
இந்த திட்டத்தில் இன்னொரு பயன் என்ன அப்படின்னா, ஒரு பயிர் சாகுபடி பண்ணக்கூடிய காலம் ஆறு மாதம் அப்படின்னா அதை வந்து எட்டு மாதத்துக்கு கொண்டு போக முடியும், பத்து மாதத்துக்கு கொண்டு போக முடியும். உதாரணத்துக்கு மிளகாய், தக்காளி ரெண்டுமே ஆறு மாதத்து பயிர். ஆனால் இதை வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம கொண்டு வர முடியும். கத்தரி ஒரு வருஷத்துக்கு நம்ம வச்சிருக்க முடியும். அப்போது இந்த சித்திரை, பங்குனி சித்திரை இந்த ரெண்டு மாதமும் கல்யாண முகூர்த்தங்கள் இருக்காது, அனைத்து கல்லூரிகளும் பள்ளிகளும் விடுமுறையாக இருக்கும். அப்போ வந்து பல்காக காய்கறி வாங்குறது மார்க்கெட்டில் கொஞ்சம் குறையும். இந்த ரெண்டு மாதம் மட்டும் விலை கீழே வரும். அதை தாண்டி ஜூன் மாதம் ஆரம்பிச்சிச்சுன்னா, வைகாசி ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த இருக்கிற அத்தனை ஹாஸ்டல்ஸும் ஓப்பன் ஆகும், அத்தனை கல்யாண மண்டபங்களும் ஆக்டிவேட் ஆகும். அப்போ வந்து விலை வந்து ஏறும். இந்த சிஸ்டத்தில் போடுற காய் காய்கறி வந்து கரெக்டாக ஜூன் மாதம் அறுவடை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஜூன் மாதத்தில் அதிக உற்பத்தி, உச்சகட்ட உற்பத்தி வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொண்டுட்டு போகும்போது இந்த மூணு மாதத்தில் அறுவடை பண்ண வேண்டியது ஆறு மாதம் நம்ம பண்ணும்போது ரெண்டு மாதம் விலை வீழ்ச்சி இருந்தாலும் மீதி நாலு மாதத்தில் விலை வந்துடுது.
ஆனால் இந்த இதில் வந்து சொட்டு நீரில் வந்து நம்ம அடிக்கடி வாட்டர் ஃபெர்டிலைசர் கொடுத்து அது பண்ணி பராமரிப்பு பண்ணுறதுனால அது ஒரு ஆறு மாதத்துக்கு நமக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் சேர்ந்து இருக்கும். அதனால தான் நமக்கு மகசூலே தவிர, ஆனால் வெரைட்டினாலேயோ இல்லை அது விளையிறத மூணு மாதம் ஆறு மாதம் பயிர்னாலேயோ இல்லைங்க, நம்ம வந்து செடியை பாதுகாக்கிற அளவுக்கு அதுக்கு தேவையான உரம், வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசரு, மருந்து இதெல்லாம் கொடுத்து கண்காணிச்சிருந்தால் ஒரு வருஷம் வரைக்கும் கூட இருக்குது.
நஞ்சில்லாத உணவை மனித சமூகத்திற்கு அளிப்பது என்பது விவசாயிகளின் தார்மீக பொறுப்பு. இதனை உணர்ந்து இயற்கையோடு இணைந்த ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை பரிந்துரைக்கிறது துல்லிய பண்ணைய திட்டம்.
இதில் அடிக்கக்கூடிய மருந்துனுடைய தாக்கம், எஞ்சிய நஞ்சு இந்த காயில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிக மிக சொற்பம். அது உடல் நலத்துக்கு எந்த வகையிலும் ஊறு விளைவிக்காது. முதல் அறுவடையிலிருந்து கடைசி அறுவடை வரைக்கும் காயினுடைய அளவு குறையாது, காயினுடைய எடை குறையாது. ஒரே சமச்சீரான ஒரு வளர்ச்சி இருக்கிறதுனால நுகர்வோர் வந்து காயை பொறுக்கி பொறுக்கி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு லாட் ஒரு கை எடுத்து போட்டாங்கன்னா ஒரு கிலோ வந்தாலும் அதில் வந்து பிரிக்கக்கூடிய சேதாரங்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும்.
முக்கியமா ஃபுட் சேஃப்டி அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்றாங்க. முட்டைக்கோசு எடுத்தா துல்லிய பண்ணை திட்டம் வராதுக்கு முதல்ல நாங்க இருபது பதினஞ்சுல இருந்து இருபது ரவுண்டு மருந்து அடிச்சோம். அஞ்சு நாளுக்கு ஒரு ரவுண்டு மருந்து தெளிச்சிட்டே வந்தோம். ஆனா போன பிப்ரவரி மாசத்துல நட்ட பயிர் வந்து ஏப்ரல் மாசத்துல அறுவடை வந்தது. என தோட்டத்திலேயே நாலு ரவுண்ட்லயே ஒரு முட்டைக்கோசு எடுத்து ஒரு லட்சத்து இருபதனாயிரம் ரூபாய் காசு வந்தது.
சந்தை சக்திகளின் கைகளில் பகடைக்காய்களாக இருந்த விவசாயிகளின் நிலையை அடியோடு மாற்றிவிட்டது துல்லிய பண்ணைய திட்டம். சந்தை நிலைமைக்கேற்ப திட்டமிட்டு விவசாயம் செய்கிறார்கள் துல்லிய பண்ணை விவசாயிகள். தனிநபர்களால் சாதிக்க முடியாததை சங்கமாய் இணைந்து சாதிக்கிறார்கள் துல்லிய பண்ணை விவசாயிகள்.
ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு இயல்பான ஒரு குணம் உண்டு. அதனால் அந்த கிராமத்தை சார்ந்த மக்களை வச்சு அந்த ஊரில் ஒரு கிளஸ்டர் லெவலில் ஒரு சங்கத்தை பதிவு பண்ணி அந்த சங்கத்தை வந்து நாங்கள் வலுப்படுத்தணும். சங்கம்னு முதல்ல சொல்லும் போதே அவங்களுக்கு அதை ஏற்றுக்கல. அவங்க சங்கம்னு வந்தால் தலைவர் வருவார் சார், தொண்டர் வருவார் சார், சண்டை வரும் சார், வேணாம் அப்படின்னாங்க. ஒரு ஃபார்மருடைய தோட்டத்தில் டிரான்ஸ்ஃபார்மர் போயிட்டுது. சாதாரணமாக டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இபி டிபார்ட்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் எடுத்துக்குவாங்க. அப்போ நாங்கள் அந்த விவசாயிட்ட சொன்ன ஒரு பேப்பர் எடுங்க, துல்லிய பண்ணை சங்கம் செயலாளர்னு போட்டு என்னோட இது போயிட்டுது, எனக்கு வந்து பயிர் நான் நட்டிருக்கேன், எனக்கு கூடிய விரைவில் அதை மாற்றி கொடுங்கன்னு கொண்டு போய் இ ஆஃபீஸில் கொடுங்க அப்படின்னு சொன்னோம். அவர் அந்த அப்ளிகேஷன் எடுத்துக்கொண்டு கொடுத்தோன்னே அந்த இ வந்து அவர் உள்ளே அழைச்சி உட்கார வச்சு பேசி ரெண்டே நாள் அதை மாற்றி கொடுத்தாரு. அப்போ தான் சங்கத்துக்கு வந்து அரசு வந்து ஒரு எவ்வளோ மரியாதை கொடுக்குது, அரசு திட்டங்களை சங்கத்தின் மூலம் நிறைவேற்றுறதுக்கு வந்து அரசு எப்படி தயாராக இருக்குது, ஒரு குழுவாக அமைச்சு செயல்படுத்தினோம்னா எல்லா வகையிலும் நமக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிவு வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வந்தோம். எல்லா இடுபொருள் கம்பெனி, எல்லா சொட்டு நீர் பாசன கம்பெனி இங்கே வரவழைச்சு இந்த விவசாயிகள்கிட்ட அவங்களுடைய பொருட்களை பற்றி தன்மை எடுத்து கூட சொன்னோம். நாங்கள் நானூறு ஹெக்டேருக்கு நாங்கள் மெட்டல் வாங்குகிறோம், எங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரர் ரேட்லேயே கொடுக்கணும், டிஸ்ட்ரிபியூட்டர் ரேட் வேண்டாம், டீலர் ரேட் வேண்டாம்னு ஒரு கலெக்டிவ் ஒரு பார்கெனிங் பவர் வந்து அவங்க கையில் கொண்டு வந்தோம். அதே மாதிரி வியாபாரிகள் நாளைக்கு வரும்போது ரிலையன்ஸ் வந்தாங்க, திரிநேத்ரா வந்தாங்க, கிட்டத்தட்ட மல்டிநேஷனல் எல்லாமே ஃபீல்டுக்கு வந்தாங்க. இந்த சங்கம் அவங்களோட உட்காந்து ஒரு ஒரு பேரம் பேசக்கூடிய ஒரு வலுவை வந்து இந்த சங்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம்.
நாங்கள் விவசாயிகள் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் எங்கள் அசோசியேஷனு எல்லா அசோசியேஷனுமே வந்து மாதம் ஒரு டைம் மீட்டிங் போட்டுன்னு வரோம். எங்கள் இதில் வந்து எங்கள் அசோசியேஷனில் வந்து நூறு பேர் இருக்கிறோம். மற்ற அசோசியேஷனில் வந்து இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து ஒன்றாந்தேதி மீட்டிங், ஒன்றாந்தேதி கம்பல்சரியாக எந்த டவுட்டு யாரை யாரையாவது வந்து எங்களை வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் ஒன்றாந்தேதி மீட்டிங் வாங்கன்னிடுவோம்.
இப்போ அசோசியேஷன் ஒரு இது வந்த பின்னாடி என்ன ஆச்சுங்கன்னா, இந்த விற்கிற பொருளுமே கூட இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வாழை நட்டுருக்கேன்னா இந்த இப்போ என்னோடது ஃபர்ஸ்ட் ஹார்வெஸ்ட் ஆகுதுன்னு வைங்களேன், இன்னும் அடுத்த ரெண்டு மாதத்துக்கு தொடர்ந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லோடு ஹார்வெஸ்ட் பண்ணலாங்க. அந்த மாதிரி அசோசியேஷனில் வந்து நாங்கள் பிளான் பண்ணி இது பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ரெண்டு மாதத்துக்கு தொடர்ந்து எங்களால் பனானா கொடுக்க முடியும். G nine banana quality produce எங்களால் கொடுக்க முடியும். என்ன ப்ரைஸ் இருபது ஃபார்மர் பண்ணியிருக்கோம்னு வைங்களேன், இவங்க கிட்ட விலை பேசுகிறவங்க வந்து ரெண்டே பேர் தான். இந்த இருபது பேர் யார் ரெப்ரஸன்டேட்டிவோ அவங்க மட்டும் தான் உட்காந்து, யார் பையரோ அவங்ககிட்ட நான் உட்காந்து பேச முடியுதுங்க.
விவசாயிகள் குழுக்கள் கோயம்பேடு, கொச்சின், கோவை, சஃபல் போன்ற சந்தைகளுக்கு நேரடியாக அழைத்துச் செல்லப்பட்டு விவசாயிகளுக்கு நேரடி விழிப்புணர்வு உருவாக்கப்படுகிறது.
இதில் மிக முக்கியமானது வந்து மார்க்கெட்டிங் சொல்லி கொடுத்தாங்க. எங்கெங்கே நீங்கள் வந்து இந்த உற்பத்தி பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அதை எப்படி தரம் பிரிக்கணும், அதெல்லாம் எப்படி நீங்கள் அடுக்கி எங்கெல்லாம் கொண்டு போய் விற்கணும், எங்களெல்லாம் மார்க்கெட்டு பெங்களூர், கொச்சின் இந்த மாதிரி மார்க்கெட்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டாங்க. நான் டெல்லிலாம் போய் மார்க்கெட் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு இப்போ இங்கேருந்து நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து டெல்லிக்கும் கோயம்புத்தூருக்கும் கேரளாவுக்கும் கொண்டு போய் நாங்களே நேரடியாக போய் விற்றுட்டு நாங்கள் காலையில் வரும்போது பணம் வாங்கிட்டு வந்துடுறோம். அந்த மாதிரி ஒரு விவசாயம் விவசாயம் வந்து வியாபாரியாகவே ஆக்கிட்டாங்க.
நான் வந்து கடந்த டிசம்பர் மாதத்தில் வந்து தர்பூசணி சாகுபடி பண்ணியிருந்தேங்க. அதாவது வந்து துல்லிய பண்ணை திட்டத்தின் கீழ் வந்து எங்களுக்கு அறிவுரை சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு பதினாறு டன் அளவுக்கு வந்தது. நல்ல மகசூல் இருந்தது. சைஸ் ஒரு காயினுடைய சைஸ் வந்து மூன்றரை டு நாலு கிலோ வெயிட் வந்து சைஸ் வந்தது. இந்த இதை வந்து நாங்கள் வந்து ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் மூலமாக வந்து பாம்பே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணோம். நல்ல நல்ல காசு கிடைச்சிதுங்க. ரெண்டரை ஏக்கரில் ஒரு ஒன்றே முக்கால் லட்சத்துக்கு எங்களுக்கு காசு ப்ராஃபிட் லாபம் மட்டும் கிடைச்சிதுங்க.
இந்த சாதனைகளுக்கெல்லாம் மணிமகுடமாக விவசாயிகளை ஒன்றிணைத்து வெற்றிகரமான கார்ப்பரேட் கம்பெனியை உருவாக்குவதும் சாத்தியமாகி இருக்கிறது.
தருமபுரி மாவட்டத்தில் இரநூறு விவசாயிகளும் ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா பங்குதாரர்களாக சேர்ந்து முதல் தடவையாக ஒரு உற்பத்தியாளர் நிறுவனத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அது வந்து கார்ப்பரேட் கம்பெனி நிறுவனம். அதை வந்து கம்பெனி ஆக்டுக்கு கீழே பதிவு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே இதுதான் முதல் முறையாக பதிவு பெற்ற ஒரு உற்பத்தியாளர் கம்பெனி. இன்னைக்கு நீங்கள் நின்றுட்டு இருக்கிற ஃபீல்டு வந்து அந்த அதனுடைய தலைவர் சின்னசாமி. அவர் வந்து ஒரு சாதாரண விவசாயம் பார்க்கலாம், என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு பார்க்கலாம். இந்த சோமனஹள்ளி அதியமான் துல்லிய பண்ண சங்கத்தினுடைய தலைவராக அவருடைய செயல்பாடு எப்படி முன்ன எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் அணுகி பார்க்கலாம். மூணாவது, அந்த அக்ரோ கார்பரேட் நிறுவனத்தினுடைய சிஇஓவை என்ன மாதிரியான பணிகளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
இதை இது பண்ணி தான் எங்களுக்கு வந்து யூனிவர்சிட்டி மூலிமா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க, உங்கள் மூலிமா வந்து ஒரு அக்ரோ சர்வீஸ் ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு விவசாயிகள் எல்லா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக சேர்ந்து ஒரு ஆளுக்கு ஒரு தலைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர் வீதம் போட்டு ஒரு இருபது லட்சத்தை கலெக்ஷன் பண்ணி அதில் வந்து இன்றைக்கி வந்து இந்த கவர்மெண்ட்டு இது பில்டிங் கலெக்டர்கிட்ட போயிட்டு கலெக்டர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறோம், எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கடை வந்து இது இல்லாமல் டெண்டரில் வைக்காமல் என்ன ச இது ப்ரைஸோ அந்த ப்ரைஸ் நாங்கள் கட்டிடுறோம்னு சொல்லி கலெக்டர்கிட்ட கேட்டு கலெக்டர் எங்களுக்கு வந்து அந்த கடையை முன்னுரிமையாக இது பண்ணி எங்களுக்கு இடத்த ஒதுக்கி கொடுத்து அதுக்கப்புறம் எல்லா கம்பெனிக்கும் வேளாண் பல்கலைக்கழகம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் மாதிரி எல்லா இதுவும் வந்து இது.